அம்மா அப்படின்னு பிணத்தை அள்ளி மூட்டையில வச்சாரு.
ஆ சரி, தலையில தூக்கி வச்ச உடனே சத சதன்னு ஊன் வடியுது.
என்னாச்சு? அதே போல் சொடு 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 வடியுது.
ஏ தண்ணி குடம் அள்ளி களத்துக்குள்ள போட்டாரு.
ஆ ஆமா ஆமா, பூரா ஈரமாகுது.
சத சதன்னு ஈரமா அவங்க நெஞ்சனா ஏ கையில என்ன வேணும்?
ஆ ஆமா,
ஆமா, கடமையெல்லாம் ஊன் வடிய.
வடியுது.
வாயால தின்ன வேணும் மாயாண்டிக்கு வயிறு எல்லாம் ஊன் வடிய, கையால எடுத்த வேணும் மாயாண்டிக்கு கடமையிலெல்லாம் ஊன் வடிய.
ஆஹா, வடிய.
இப்படி மீதமுள்ள பிணத்தை ஒரு பொட்டணமாகவே கட்டிக்கொண்டு கைலாசமா மலையிலே கொண்டு வந்து மாணிக்க தொட்டிலே பிண பொட்டணத்தை தலைக்கு வச்சார்.
ஆமா, என்ன செய்கிறார்? சரிதானே?
மாயாண்டி மாய சுரூபத்தை விட்டு மதலையாக சுரூபம் கொண்டு, கொடிய சுரூபத்தை விட்டு குழந்தையாகவே சுரூபம் கொண்ட மாயாண்டி அம்மா இப்போ வருவா, கொஞ்சம் நேரம் கழிச்சு வருவா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தார்.
கொண்டு மாயாண்டி வருவா. சரிதானே?
போன பார்வதி புருஷனை கண்டா பிள்ளையவே மறந்துட்டா.
மறந்துட்டா.
அப்போ நம்ம அம்மா பார்வதிக்கு நம்ம குரல் ஓசை கொடுத்தாதான் வந்து நம்மளை என்னன்னு கேட்பா என்று என் மாயாண்டி சுடலை அவர் எப்படி குரல் ஓசை கொடுத்தா தெரியுமா?
ஆமா கேப்பா. என்னையா
எப்ப பிள்ளை அழுகுது, பிள்ளைக்கு பினாயில கொடுங்க.
இந்த பாரு, பச்சை பிள்ளை தான் அதுக்கு பால் டப்பாவை கொடுக்கலாம், கிழட்டு பிள்ளை தான் அதுக்கு பனாயில தான் கொடுக்கணும்.
ஆமா, பினாயில தான் கொடுக்கணும் அதுக்கு.
விநாயகர் தானே, ரெண்டு பாட்டில் வாங்கி கொடு.
ஆ, அவர் ஃப்ரீயா கொடுத்தா பினாயிலே குடிப்பாரு.
குடிக்க மாட்டேன், வீட்டுக்கு பந்தோசம் பேக்கில் வச்சு கொண்டு போவேன்.
கொண்டு போயிடும்.
அது பாத்ரூம் கழுவையா?
தேவைப்பட்டு ஆமா, அங்க சுத்தம் பண்ணதுக்கு
அதான் நீ வாசி இல்லைன்னா போதுமே,
அதான் நல்ல மோதிர கிடைச்சா போதும். அப்ப நாயில குடிச்சாலும் கூட உடம்பு நல்லா சுத்தமா இருக்கும்.
சுத்தமா இருக்குமா?
ஆமா,
அப்படின்னு வேப்ப மலை குடிக்க வேண்டாம்டா, உடம்பு சுத்தம்.
அப்போ இதுல இருந்து நல்ல பவரா 1 லிட்டர் ஆசிட் வாங்கி தரேன், அதை குடிச்சா ரொம்ப சுத்தமா இருக்கும்.
வாங்கிக்கா. நீ ஒரே வீடியான பொருள் எனக்கு திட்டம் போடுற.
வேற நீ தானே சொன்ன பெனாயில குடிச்சா சுத்தமா இருக்கும்னு.
நாயில குடிச்சா உடம்பு சுத்தமாகும்னே.
அதான் அதுல இருந்து கொஞ்சம் பவர் கூடனா நீ பொறையா குடிச்சா கூட போதும்.
நல்ல வேலை மூட்டை பூச்சி மருந்து வாங்கி கொடுக்காம போறேன். சரி சரி போட்டோம்.
அதனால என் மாயாண்டி அம்மாவை அழைக்க வேணும் என்று அவர் எப்படி குரல் ஓசை கொடுத்தார்?
வேண்டுமென்று எப்படி எப்படி
சாமி வயிறு பசித்ததொரு குழந்தை போல், குழந்தை போல வாய் திறந்து அழுவாரா.
குழந்தை போல போல
குழந்தை போல ஐயா வாய்க்கு வந்து அழுவார்.
அவர் வயிறு பசித்ததொரு குழந்தை வாய் திறந்து அழுவார்.
போல
உடல் துடித்ததொரு குழந்தை போல் குரல் ஓசை போடுவார்.
குழந்தை போல போடுவார
குவானல்ல குவாயே குவாயன் குரல் ஓசை போடு.
என்று
அவர குரலோசை போடும் போது கோமதியா பார்வதியா பிள்ளை சத்தம் காதில்
போது கேட்டு
ஓடோடி வாராளா. அவ ஓடோடி வாரபோ மாணிக்க தொட்டிலில அவ மாயாண்டிய பார்ப்பாளா.
ஆமோ போடு போடம்மா,
அவ பொண்ணு வெள்ளி தொட்டிலில பேச்சு மகனையும் பார்ப்பா.
சொல்ல சொல்லம்மா.
மாயாண்டிய பார்க்கும் போது மாயாண்டி சுடலை வயிறு பசித்த பிள்ளையாகவே வாய் திறந்து அழுதார்.
ஆமா,
குடல் துடித்த குழந்தை போலவே குவா குவா என்று குரல் ஓசை போட பிள்ளை சத்தம் காதில கேட்ட உடனே ஐயையோ பகவான பார்க்க வந்த பிள்ளையெல்லாம் விறுவிறுவிறுன்னு வேகமா ஓடி வந்தாள்ல.
போடும்போது என்ன சரி
ஓடி வந்து பிள்ளை தொட்டில் பக்கத்துல வாட பார்வையை தூக்கி அடுக்கி பெண வாட பெண வாட தொட்டில் பக்கத்துல கிட்ட போக முடியல,
வாட தூக்கிட்டு ஐயா சரிதானே? நான் கேட்க மூச்சு பிடிக்க முடியல.
மூச்சு பிடிக்க முடியலையா, கிட்ட நிக்க முடியல.
ஆமா,
கைலாசம் பூரா ஒரே பெண வாட கவிச்ச வாட.
ஓட்டுது.
பார்வதா தேவியாகப்பட்டவார் அப்படியே வந்து மாயாண்டிய தொட்டிலே எட்டி பார்த்த மாயாண்டி கடவா பக்கத்திலே ஊனிருந்து வடியுது.
என்னய்யா நான் பார்க்கும்போது சரி என்ன இப்படி இருக்கு?
ஐயா என்ன கைலாசத்துல இப்படி ஒரே பெணவாட அடிக்கு அப்படின்னு உத்து பார்த்தால ஐயா மேல ஒரே சவ வாட.
என்ன என்ன? ஆஹா, அவன் நாட்டங்குது
ஏ அப்பா.
உருட்டுதான்.
அப்ப மாயாண்டி சுடலைக்கு மேல மல்லிகை பூ மேனியில் மாண்ட பிணமோ அடிக்குதை, செண்பக பூ மேனியில் செத்த பீனோ அடிக்குதை, இருவாச்சி மேனியில் மேனி எல்லாம்
என்னய்யா? அடிக்குதையா அடிக்குதையா
ஏ
அங்கே இறந்த பிணமோ அடிக்குதை அடிக்குதையா.
அடிக்குதையா உதையா
இறந்த
அந்த பிச்சை பூமேனி எல்லாம் ஒரு பிணவாட அடிக்குதையா, மல்லிகப்பூ மேனி எல்லாம் ஒரே அந்த பிணவாட அடிக்கி, ஏன் பச்சை பிள்ளைக்கு மேல பால் வாடை அடிக்க கண்டிருக்கோம், இந்த பிள்ளைக்கு மேல ஒரே பிணவாடை அடிக்க இவன் எங்க போயிருப்பான் அப்படி என்று பார்வதி யோசித்து பார்த்தா, ஐயோ ஆண்டவன் அன்னைக்கே நமக்கு சொன்னாரே, இந்த மூணாவது பிள்ளைய நான் கொடுத்தேனையானா இவை மாயானம் போவா மாட்டு வேணும் துப்பான் என்று ஆண்டவன் அன்னைக்கு சொன்னார்.
ஆமா, அப்படித்தான் கட்டும். இது என்ன அதிசயமா இருக்கு? பார்க்கும்போது என்ன சொன்னாரு? ஆனால் சொன்னாரு,
நம்ம தானே கேட்கல.
நம்ம கேட்க மாட்டோம் சொன்ன
இனிமே இவனை கைலாசத்துல வச்சிருந்தோம், இன்னைக்கு பிணம் கிடைச்சது சாப்பிட்டா, நாளைக்கு பிணம் இல்லைன்னா நம்மளையே இவன் அடிச்சு தின்னாலும் தின்றுவான்.
என்னாகும்? ஆமா, சாப்பிடுவான்.
அதனால இனி இந்த பிள்ளைய நம்ம கைலாசத்துல வச்சிருக்க கூடாது அப்படி என்று ஆண்டவன் பக்கத்தில் வந்து அந்த பார்வதா தேவியானவா, ஆண்டவனே பகவான் ஆதி சக்தி வார்த்தை பிள்ளை யாரோ கேட்டதே பிறந்தினிய கொடுக்கலாம் மதலை வாரோ கேட்ட நான் கேட்டதற்கு
கூடாது கூடாது. என்னையா எப்படி பகவானே வார்த்தைகளும் கேட்டதற்கு கொடுக்கலாமோ? கேட்டதற்கு எனக்கு
ஏ
அப்பாரி மாமி சந்தினிய கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாமோ? ஏலாமோ?
இப்படி மாமிசம் தின்னியே கொடுக்கலாமா?
ஆண்டவா குழந்தை வரம் கேட்டதற்கு கொடி பிடுங்கி கொடுக்கலாம், இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம்.
வேண்டாம் ஐயா.
ஏ ஆண்டவா, இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம், இவனை பூலோகத்துக்கு அனுப்புங்க, நீங்க போங்க வரத்தை கொடுங்க.
என்ன கொடுங்கய்யா.
எங்க பெரியம்மா வீட்டுக்கு போறிய?
இன்னும் வீட்டுக்கு போகல, இன்னும் பூஜை சாமி கும்பிட
சாமி இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு, இப்பவே வீட்டுக்கு போறிய?
வீட்டுக்கெல்லாம் போகல, சும்மா அப்படி போயிட்டு போ அப்படியே.
ஆ.
அதானே நெல்லு முடியறதுக்கு.
ஆ.